அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் 2026ஆம் வருடத்தில் மாசி மகம் எப்போ வருகிறது, எந்த தேதிகளில் வருகிறது என்று தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலில் மாசி மகம் திதி எப்போ தொடங்குதுன்னு சொல்லி பார்த்துடலாமா? 2026ஆம் வருடம் மார்ச் 2ஆம் தேதி காலை 7:51 தொடங்கி மார்ச் 3ஆம் தேதி 7:31 வரைக்கும் காலையில் இருக்குது. அதனால் நமக்கு என்னைக்கு மாசி மகம் சொல்லி பார்த்தீங்கன்னா மார்ச் 2ஆம் தேதி மாசி 18 திங்கட்கிழமை அன்று தான் நமக்கு வந்து மாசி மகம். இப்போ பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரம்னாலே முருகப்பெருமானுக்கு உரியது, சிவராத்திரினா சிவபெருமானுக்கு உரியது, ஏகாதசினா பெருமாளுக்கு உரியது. ஆனால் அனைத்து தெய்வங்களுக்கும் உகந்த ஒரு நன்னாள் தான் இந்த மாசி மகம் நன்னாள். இந்த மாசி மகம் நன்னாள் வந்து எப்படி கணக்கு பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மாசி மாதத்தில் பௌர்ணமியுடன் கூடிய மகம் நட்சத்திர நன்னாளை தான் வந்து நாம் வந்து மாசி மகம் அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்கிறோம். சிவபெருமான் வர்ண பகவானுக்கு சாப விமோச்சனம் அளித்ததும் இந்த மாசி மகத்தன்று தான். மேலும் சிவபெருமானுக்கு முருகப்பெருமான் மந்திரம் உபதேசம் செய்ததும் இந்த மாசி மகம் நன்னாள் தான். இதனால் வந்து முருகப்பெருமானை வழிபடுவதற்கு மிகவும் உரிய நாளாக கருதப்படுகிறது. ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்து இதே மாதிரி ஒரு பயனுள்ள தகவல்களை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.